காசை காலால மிதிச்சிட்டார். இதுதான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு பாரிய பேசு பொருளா மாறி இருக்கிற விடயம். உண்மைக்கும் என்ன பொறுத்த மட்டும் இந்த விடயத்தை நாங்கள் இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கணுமா என்று கேட்டா இல்லை என்றதான் பதிலா இருக்கும். ஏனென்று சொன்னா இந்த குறிப்பிட்ட நபரால இன்றைக்கு எத்தனையோ பேருடைய கல்விக்கு அவர் மூலாதாரமா இருக்கிறார். அதே போல எத்தனையோ குடும்பங்கள் மழையில நனையாம ஒரு வீடுகள்ல இருக்கிறதுக்கு அவர் ஆதாரமா இருந்திருக்கிறார். எத்தனையோ அப்பாவி சிறார்கள், கை கால் இயலாதவர்கள், மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், ஒருவேளை சோற்றுக்கு அல்லல் படுகிற குடும்பத்துக்கு அவர் இன்று மட்டும் ஆதாரமா இருந்து கொண்டிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட நபர்ன்ற ஒரு சிறிய தவற நாங்கள் இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கணுமா என்று சொல்லி கேட்டா இல்லை என்றதான் முதலாவது பதிலா இருக்கும். அப்ப ஏன் இப்படி ஒரு நிலைக்கு அவர் ஆளானவர்? ஒரு படித்த மனிதர், ஒரு பெரிய மனிதர், எத்தனையோ கோடி ரூபாய்களுக்கு சொந்தக்காரன், ஒரு சமூகத்துல நல்ல இடத்துல இருக்கக்கூடியவர், எத்தனையோ நல்ல பல விடயங்களை செய்திருக்கக்கூடியவர், ஏன் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர் என்று யோசிச்சா இதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய விடயமே இருக்குது. அது தெரியாம இந்த சமூக வலைத்தளவாசிகள் எல்லாமே அவரை போட்டு புலந்து கட்டுறதையே ஒரு முதலாவது வேலையா வச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப உண்மையிலேயே அங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, குறிப்பிட்ட நபருடைய மகளினுடைய பிறந்த நாளுக்காக, அதாவது நேற்றைக்கு முன்தினம் அவர் இந்த ஏழை எளிய மக்களுக்கு பண உதவிகள், அது பணமாக இருக்கட்டும் இல்ல பொருளாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட உதவிகளை செய்கிறார். இவர் இன்றைக்குத்தான் செய்கிறாரான்னு சொல்லி கேட்டா கிடையாது. இன்றைக்கு ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பிருந்து அது மகளோட பிறந்த நாளோ இல்லையோ, ஒரு சாதாரண நாளோ நல்ல நாளோ, அப்படியான ஒரு நாட்கள்ல அவர் பண உதவிகளாக பொருள் உதவிகளாக இந்த வறுமைப்பட்ட மக்களுக்கு செய்வது வழமை. இப்ப பல கோடீஸ்வரர்கள் மாதிரி காசை உழைச்சமா வீட்டுக்கு கொண்டே பொத்தி வச்சமா என்று சொல்லி இல்லாம இருக்கக்கூடிய காசுகளை பங்கு பிரிச்சு எத்தனையோ பல குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஆதாரமாக இருக்கிறார். ஆக அப்படி இருக்கக்கூடிய நபரனுடைய மகளினுடைய பிறந்த நாளுக்கு தான் இந்த விடயம் நடைபெற்றிருக்குது. ஆக இதை கேள்விப்பட்டோன்னு இலங்கையில எந்த பாகத்திலிருந்து, உதாரணமா மலையகமா இருக்கட்டும், வன்னியா இருக்கட்டும், வவுனியாவா இருக்கட்டும், திருகோணமலையா இருக்கட்டும், மட்டக்களப்பா இருக்கட்டும், எல்லா பாகத்தில இருந்தும் யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளில் இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து அங்க சேரணும். உதாரணமாக பல காணொலிகள் நம்ம காண கிடைத்தது. நேற்றைக்கு முன்னர், அதாவது இன்றைக்கு கொடுக்க போறோம்னு சொன்னா நேற்றைக்கு இரவே மக்கள் இங்க வந்து லைன்ல காத்திருக்க தொடங்கிட்டார்கள். கன பேர் வந்து பேருந்து நிலையங்கள் இருந்து விட்டு தானாம் அடுத்த நாள் விடிய அந்த கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்தார்கள். ஆக அப்படி பல மக்கள் வந்ததால் அங்க வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது. கட்டுக்கடங்காத கூட்டம் அதிகமாக இருக்குது. வீதி மறைக்கப்படுது, காவல்துறையினர் களமிறக்கப்படினும் அதுவும் கட்டுப்பாட்டுக்குள்ள வராதால ஆயுதம் தாங்கி இராணுவம் களமிறக்கப்படுது. அவர்கள் வந்து அறிவுறுக்கிறார்கள், அப்படி நீங்க நெருக்கினால் கொடுக்கலாம போகும் என்று சொல்லி. ஆக இதையும் கேட்காம சனம் வந்து கண்ணக்க கூட்டமா வந்ததால இந்த நிகழ்ச்சி ஒரு இடத்துல தடைப்படுது, கொடுக்க இயலாது என்று சொல்லி அவருக்கு அறிவுறுத்தல் போகுது. அப்ப இதற்கு பிறகு அவர் விரக்தியில் இருக்க தான் ஒரு யூடியூப் சேனல் வந்து அவரை பேட்டி எடுக்கிறார்கள். ஐயா இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி. அதற்குத்தான் அவர் ஒரு விரக்தியில என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த பொக்கெட்ல இருந்த சில ஐயாயிரம் ரூபாய் காசுகள் எடுத்து காலில் போட்டு மிதிக்கிறார். ஆக அப்படி மிதிச்சிருக்கக்கூடியவர் அதற்கு பிறகு அதற்கு ஒரு மன்னிப்பு காணொலியும் பட்டிருக்கார். அப்ப மிதிச்சது சரியா என்று சொல்லி கேட்டா பிழை. என்று சொன்னா ஒரு நாட்டினுடைய பணத்தால காலில போட்டு மிதிக்கிறது தண்டனைக்குரிய குற்றம். என்ன தண்டனை கிடைக்கும் என்று சொன்னா மூன்று வருடங்கள் சிறை தண்டனையும் அதே போல இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கிறதுக்கான சான்ஸ்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்க அது எந்த ஒரு நாட்டினுடைய பணமாக இருந்தாலும் அதை காலில் போட்டு மிதிக்கிறது தண்டனைக்குரிய குற்றம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா இந்த விடயத்தை இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கணுமான்னு சொல்லி கேட்டா இல்லை. ஏனென்று சொன்னா இந்த நபரால இன்றைக்கு வாழ்வாதாரம் பெற்றிருக்கக்கூடியவர்கள், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய படிப்பை முடிச்சு பல்கலைக்கழகத்துக்கு நுழைஞ்சிருக்கக்கூடியவர்கள், வறுமப்பட்ட நிலையிலிருந்து கொஞ்சம் உயர்வடைந்திருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் அதிகம். அது நேற்றையோட நிப்பாட்டப்பட போகுதான்னு கேட்டா இல்லை, இனியும் அது தொடரத்தான் போகுது. இனியாலே அவர் அவரால் எத்தனையோ பேர் படிக்க போகிறார்கள், பட்டம் பெற போகிறார்கள். அவற்றை வாழ்க்கை வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு நிலைக்கு செல்றதுக்கு அவர் காரணமாக இருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட நபரனுடைய ஒரு தவற இந்த சமூக தளவாசிகள் என்ன செய்யணும்னு சொன்னா மிக ஒரு பெரிய தவறா சுட்டி காட்ட வழிகிட்டு இருக்கிறார். உண்மைக்கும் மனசாட்சியின்படி பார்த்தா நாங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொருளை விட்டெறிஞ்சிருப்போம். அது வேணும் என்று சொல்ல விடயமான்னு கேட்டா கிடையாது, ஏதோ ஒரு விரக்தியில ஒரு ஆத்திரத்துல செய்யற விடயமா. இந்த விடயத்தை மிகப்பெரிய ட்ரெண்டாக்கி சோசியல் மீடியால அதை வைரலாக்கி நாங்கள் இன்றைக்கு அவருக்கு தண்டனை கிடைக்கிற அளவுக்கு அவரை கொண்டு வந்து விட்டிருக்கிறோம். அப்ப இதை செஞ்சிருக்கக்கூடியது யாருன்னு சொன்னா இவ்வளவு காலமும் இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருந்த நபர்களை தான் நான் சொல்லுவேன். என்னன்னு சொன்னா இந்த நான்கு ஐந்து வருடங்களாக அவர் எத்தனையோ உதவி திட்டங்களை செஞ்சிருக்கிறார். நான் சொன்னது போல எத்தனையோ பேருடைய வாழ்வாதாரத்துக்கு ஆதாரமா இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப இதுகளை சொல்லி காட்டாதவர்கள், இதுகளை வெளிப்படுத்தாதவர்கள் இன்றைக்கு அவர் மேல வன்மம் கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இது போன்ற மனநிலைகளில் இருந்து நாங்கள் எப்ப விடுபடுறோமோ அப்பதான் கொஞ்சம் உண்டான எங்களோட சமூகம் முன்னேறும். நாங்கள் ஒரு சில தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது நியாயம்தான். ஆக அப்படி இருந்தாலும் ஒரு சில நல்ல பல விடயங்களை பாராட்ட வேண்டியதும் எங்களுடைய கடமையாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களிலிருந்து எத்தனையோ சொந்தங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களால் எங்களுடைய தமிழ் மக்கள், அதாவது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ உறவுகள் நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படி இருக்க இது போன்றவர்களையும் நாங்கள் போற்றிக் கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் உண்மைக்கும் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் அவரால் நல்ல பல விடயங்களை சம்பாதிச்சிருக்கணும், நல்ல நிலைக்கு வந்திருக்கணும், வறுமப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் படிச்சு நல்ல நிலைக்கு வந்திருக்கணும். ஆக இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை தூற்றுறது முழுக்க முழுக்க பிழை என்ற இடத்துல தான் என்னுடைய கருத்துக்கள் இருக்கிறது. இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? அவர் செய்திருக்கக்கூடிய அந்த விடயம் சரியா தவறா என்றதை கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு காணொலியில அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.